இந்த மாதிரி சின்ன வெங்காயம் கடாய் சோறு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து வெஜ்ஜில் தாங்க செஞ்சுருக்கிறேன். அது உருளைக்கிழங்கு சேர்த்து சின்ன வெங்காயம் கடாய் சோறு செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான சின்ன வெங்காயம் கடாய் சோறு தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடாய் சோறு வந்து எல்லாமே சிக்கனில் பண்ணுவாங்க, நான்வெஜ்ஜில் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து வெஜ்ஜில் வந்து ட்ரை பண்ண போகிறேங்க. இந்த மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மசாலா வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். 1/4 ஸ்பூனால் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூனால் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூனால் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூனால் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூனால் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூனால் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். அதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா சிக்கன் மசாலாலையும் உப்பு இருக்கும், பார்த்து அளவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ 10 நிமிஷம் வந்து அந்த மசாலா கூட அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஊறட்டுங்க. நான்வெஜ்ஜு சாப்பிடாதங்க இப்படி வெஜ்ஜில் வந்து இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கடாயில் வந்து ஒரு ஸ்பூனால் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த கடாய் சோறுக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த சாதத்துக்கு வந்து வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லைங்க. ஒரு முக்கால் பாகத்துக்கு வந்து வெந்திருந்தாலே போதும். வெங்காயம் பாருங்கள், நல்லா முக்கால் பாகத்துக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து சாதத்தை சேர்த்துக்கிறேன். சாதத்தை சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாதம் வந்து நல்லா அந்த கடாயோடு நல்லா மிக்ஸ் ஆகணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கிறேன். சாதத்தை பாருங்கள், ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ அதே கடாயிலேயே 1/4 ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த கடாய் சோறுக்கு வந்து ஜாஸ்தியாக தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. மசாலா வந்து ஒட்டி இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா அலசிட்டு அந்த உருளைக்கிழங்குல சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிம்மிலே வச்சு அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சுக்கிறணும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க. உருளைக்கிழங்கு பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து சாதத்தை வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. சூப்பரான கடாய் சோறு வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான சின்ன வெங்காயம் கடாய் சோறு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.